கருங்கல் அருகே புனித ஆல்போன்சா கல்லூரியில் கணிதவியல் தேசிய கருத்தரங்கம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகேயுள்ள சூசைபுரம் புனித அல்போன்சா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கணிதவியல் துறை சார்பாக தேசிய கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கல்லூரி தாளாளர் மற்றும் செயலர் பேரருட்பணியாளர் ஆன்றனி ஜோஸ் பயன்பாட்டு கணிதம் சமீபத்திய போக்குகள் என்கிற பொருண்மையில் நடைபெற்ற தேசிய கருத்தரங்கை தலைமையேற்று தொடங்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் அருட்பணியாளர் முனைவர் மைக்கேல் ஆரோக்கியசாமி STB முன்னிலை உரையாற்றினார். புதுக்கோட்டை HH Raja's கல்லூரியின் கணிதத்துறை இணை பேராசிரியர் டாக்டர் KL Murugananda Prasad அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கணிதவியல் பயன்பாடுகள் மற்றும் தற்போதைய போக்குகள் குறித்து பேசினார். இத்தேசியக கருத்தரங்கையொட்டி கல்லூரிகளுக்கிடையேயான போட்டிகளும் நடைபெற்றன. ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை மார்த்தாண்டம் நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரி வென்றது. கல்லூரி ஆன்மீக வழிகாட்டி அருட்பணியாளர் அஜின் ஜோஸ், கல்லூரி துணை முதல்வர் முனைவர் R Sivanesan வாழ்த்துரை வழங்கினர். இக்கருத்தரங்கில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த 300க்கும் அதிகமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர்.